ராகுல் காந்தி அவருடைய பேச்சுக்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு கண்டனம். நீங்க வந்து இந்தியரே கிடையாது அப்படின்ட்டு.
இல்லை, இந்தியர் கிடையாது, இந்தியராக இருந்தால் அப்படி பேசுவீங்களா நீங்கள் அப்படின்னாரு.
ம்.
அவர் என்ன பண்ணாருன்னா, 2020 சைனாக்கு நமக்கு ஒரு பார்டர் இஷ்யூவில் வந்தது.
ம்.
அப்போ கூட நம்ம 20 பேர் நம்ம சைடில் இறந்துட்டாங்கன்னு கன்ஃபார்ம் இல்லாமல் நியூஸ் இருந்தது.
ம். ம்.
அப்போ இவங்க விரட்டி அடித்தாங்க. நம்ம வீரர்கள்லாம் வந்து என்னென்ன பிரயத்தனம் பண்ணி அத்தனை பேர் விரட்டி அடித்தாங்க, பெருமைப்பட்டாங்க எல்லாருமே.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் டைம் சைனா வந்து இந்தியாவை பார்த்து பயந்து ஓடிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இவர் போய் அங்கே இவர் வந்து பேசும்போது வெளில பிரச்சாரத்தில் அந்த சண்டையில் வந்து இந்தியா 2000 ஸ்கொயர் கிலோமீட்டர் லேண்டை இழந்துருச்சு சைனா கிட்டன்னு இவர் எப்பவும் போல அடிச்சு விட்டார்.
ம். ஆ.
அதை ஒருத்தர் வந்து ரெஃபர்மேஷன் கேஸ் போட்டார். எப்படி சொல்றாரு, ஆதாரம் கொடுங்கன்னு. அது லோக்கல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போட்டார், இதில் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில்.
ம்.
அதுக்கப்புறம் உயர்நீதிமன்றத்தில் ராகுல் காந்தி இதுக்கு ஸ்டே கேட்டார், அது நடக்கூடாது.
ம்.
உயர்நீதிமன்றம் மறுத்துச்சு. அதுக்கு மேலே உச்சநீதிமன்றம், அப்போ உச்சநீதிமன்றம் ஸ்டே கொடுத்துட்டாங்க.
ம்.
என்ன சொல்றாங்கன்னா, உங்களை போன்ற ஒருத்தர்லாம் எதிர்கட்சி தலைவர்லாம் இப்படி பொறுப்புலாம் பேசலாமா?
ம்.
ஆதாரத்தை என்கிட்ட கொடுங்க. 2000 ஸ்கொயர் கிலோமீட்டர்ன்றது மக்களுக்கு புரியாது. ஸ்கொயர் கிலோமீட்டர்னா ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டர்ன்றது 3 4 பக்கம் ஸ்கொயர் ஒரு கிலோமீட்டர்.
ம். ம்.
அப்படின்னா எவ்வளோ?
ம்.
இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் போங்க, ரைட்டில் லெஃப்ட் ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டர்.
ம்.
2000 ஸ்கொயர் கிலோமீட்டர்னா கிட்டத்தட்ட மெட்ராஸில் பாதி அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
அப்படி சொல்ற நீங்க ஒரு பொறுப்புள்ள ஒரு ஆளாக இருக்கலாம். நீங்க ஒரு இந்தியராக இருந்தா என் நாட்டை ஒருத்தர் எடுத்துட்டு போயிட்டாப்பான்னு சொல்லுவீங்களா?
ம்.
எடுத்துட்டு போனா கூட நம்ம என்ன சொல்லுவோம், என் நாட்டை விடலை அப்படின்னு தான் சொல்லுவோம். நீங்க இந்தியராக இருந்துக்கிட்டு என் நாட்டை ஒரு இவன் பிடிச்சிட்டு போட்டான்பா, அவன் ஒரு 50 ஸ்கொயர் கிலோமீட்டர் எடுத்துட்டு போயிட்டான் அப்படி சொல்லுவீங்களா? இல்லை, சொல்றதுக்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்டதுக்கு முழிக்கிறார். எப்பவும் போல ராகுல் காந்தி எப்பவும் அப்படிதான் சொல்லுவார். சொல்லிட்டாரு. அதனால கண்டனம் தெரிவித்து ஸ்டே கொடுத்துட்டாங்க.